போன எபிசோட பார்த்துட்டு இந்த எபிசோடு வரீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு சீரிஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். அதனால வீடியோ கலெக்ட் பண்ணிட்டு புதுசாக யாராச்சும் பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது கூட என்னோட இன்ஸ்டாகிராம் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். சரி, கதைக்கேற்ற மாதிரி சில இடத்துல நான் மாற்றி சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, இருந்தாலும் அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சரி, ரொம்ப பேசாம டேரெக்டாக நம்ம இந்த ஒரு கதைக்குள்ள போகலாம். கதையோட ஆரம்பத்திலேயே எல்லாரோட அட்டாக்ல இருந்து அந்த பாஸ் மாஸ்டர் ரொம்ப ஈஸியாவே தப்பிக்குது. இந்த வாங்கிக்கோன்னு டஸ்டரும் அவ பங்குக்கு அட்டாக் பண்றான். சக்கரமா உனக்கு எதாங்களில நீ நல்லா தானே இருக்க, நம்ம இந்த அளவுக்கு அட்டாக் பண்ணிருக்கோம், இருந்துமே இது எப்படி இன்னும் உயிரோட இருக்குன்னு இவங்க எல்லாரும் யோசிக்கிறாங்க. நார்மல் மாஸ்டரா இருந்தா அதுங்களை எப்பயோ டேமேஜ் பண்ணிருக்கலாம், ஆனா இதுதான் பாஸ் மாஸ்டர் ஆச்சே. இதை டேமேஜ் பண்ணணும் இல்ல கொல்லணும்னாலே டிவைன் வெப்பன் இருந்தா மட்டும்தான் முடியும். அப்போ நீ எங்க முதுகுல குத்துறதுக்கு முடிவு பண்ணிட்டல, இதுக்கு மேல நீ இருக்கவே தேவையில்லைன்னு சொல்லி அந்த மாஸ்டர் அட்டாக் பண்ணுது. சரி, இதை உன் கையில வச்சுக்க. சாக்கரமா இது எதுக்கு என்கிட்ட கொடுக்கறேன்னு இவன் கேட்கறான். லேசர் சார்ஜ் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும், அது வரையும் ஒவ்வொருத்தங்கள்ட்ட பாஸ் பண்ணு, யாருக்கு வேணாலும் அந்த வாய்ப்பு கிடைக்கலாம். உன்ன மாதிரி ஒரு அறிவாளியே நான் இப்பதான் பாக்குறேன். இப்போ இந்த பாஸ் மாஸ்டர் கன்னு இருக்கிறவங்களே டார்கெட் பண்ணி அட்டாக் பண்றதுனால எல்லாருமே அந்த கன்னை பாஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா ஒருத்தர்கிட்ட மட்டும் இருக்கிறது அவங்களுக்கு ரொம்ப டேஞ்சர். அதனால தான் நம்ம ஹீரோ இந்த மாதிரி ஒரு ஐடியா கொடுத்துருக்கான். வெப்பனே கை மாறிக்கிட்டே இருக்கு, யார் இதை அட்டாக் பண்ண போறாங்கன்னு அதுக்கு தெளிவா தெரிய மாட்டேங்குது. சார்ஜ் ஆன உடனே அந்த மாஸ்டரை இவ அட்டாக் பண்றா. எல்லாம் இப்ப சரியா போயிட்டு இருக்குன்னு டஸ்டர் நினைச்சிட்டு இருக்கிறப்ப மத்தவங்களோட வெப்பன்ஸும் இப்ப சார்ஜ் ஆயிடுது. உன்னை நாங்க இந்த இடத்துலயே முடிச்சுக்கிட்ட போறோம் பாரு. ஃபர்ஸ்ட் இவ கிட்ட இருந்து ஆரம்பிக்கிறேன்னு இவ கையில இருந்த வெப்பனை அழிச்சு விட்டுருது. அடுத்து இவளை கொல்றதுக்காக போகும்போது இச்சுக்காவா அவரோட உயிரை கொடுத்து இந்த பொண்ணை காப்பாத்துறாரு. என்ன உங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கா? நீங்க பயப்படலாம் வேணாம். இப்போ ஒருத்தர் ஒரு இடத்துக்கு போனாரு பாத்தீங்களா, அவர் இடத்துக்கு நீங்க எல்லாரும் போக தான் போறீங்க, அதனால யாரும் பயப்படாதீங்க. இன்னும் நாலே நாலு மாஸ்டர் தான் பேலன்ஸ் இருக்கு, அதையும் நம்ம ஈஸியாவே முடிச்சிடலான்னு இவ சொல்றான். டேய், நான் உன்கிட்ட எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், உன்னோட காடை மட்டும் நீ டவுன் பண்ணாதன்னு இவ சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயே இவன் கை கட்டாயிடுது. அவளந்தான் அப்படின்னு நினைச்சா அதான் கிடையாது. கூட இருந்த டீம்மேட் மொத்தமா அவனோட கையை ரெக்கவரி பண்ணி விட்டாரு. சுசுகிரி இப்ப எனக்கு ஹெல்ப் பண்ணு, இதோ நான் பண்றேன்னு அவளோட ஆக்டிவேட்டோட பவரை பயன்படுத்துறா. இது எந்த மாதிரியான பவர்னா இவளால டைமே ரீவைண்ட் பண்ண முடியும். பரவாயில்லையே, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. வெறும் ஜூனியர் ஃபர்ஸ்ட் ரேங்க்ல இருக்கிற நீங்க இவ்வளவு தூரம் வருவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. தப்பிச்சு போறதுக்கு ட்ரை பண்றதை விட்டுட்டு இவங்களை அட்டாக் பண்றதுக்காக திருப்பி வருது. ஒரு வாட்டி நான் டார்கெட் பண்ணிட்டேன்னா என்னோட டார்கெட்ல இருந்து யாராலையும் தப்பிக்கவே முடியாதுன்னு சொல்லி அட்டாக் பண்றான். அப்போ இவ என்ன பண்றான்னா இவங்க ரெண்டு பேரோட அட்டாக்கையுமே அப்படியே ஸ்டாப் பண்ணி விட்டாரா. பாஸ் மாஸ்டருக்கு இப்ப என்ன நடக்குதுன்னு புரியறதுக்குள்ளேயே பாஸ் மாஸ்டர் அட்டாக் பண்ண அந்த எனர்ஜியை மொத்தத்தையுமே இவ டிவோர் பண்ணிடுறா. இது இந்த மாதிரி போகும்னு பாஸ் மாஸ்டர் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. கடைசியா ஒருத்தர் அட்டாக் பண்ண அதுல அந்த பாஸ் மாஸ்டர் மொத்தமா காலி ஆயிடுது. யோ, உனக்கு என்ன ஆச்சு, ஏன் நீ இந்த அளவுக்கு அட்டாக் பண்ணிருக்க?
ஆப்பனண்ட் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருந்ததுனால நார்மல் அட்டாக் பண்ணா எதுவும் ஆகாதுன்னு சொல்லி தான் கொஞ்சம் பவர் அட்டாக் பண்ணியிருக்காரு. அப்புறம் உங்கள ஒரு ஆள் எஸ்கேப் ஆகுறதுக்கு என்னால முடிஞ்சதை நான் பண்றேன்னு சொல்லியிருக்கா. அங்கிருந்து தப்பிச்சு போகும்போது பிங்க் ரேஞ்சரோட கண்ணில் மாட்டிக்குது. டிவைன் ஆக்டிவேட்டை யூஸ் பண்ணி ஒரு கிக்கு விட்டதுல அது நேரா ஸ்பேஸுக்கு போய் அந்த பாஸ் மாஸ்டர் காலி ஆயிடுது. பிங்க் ரேஞ்சரோட ஜூனியர் வந்து நடந்தது எல்லாத்தையுமே ரிப்போர்ட் பண்றா. ஆனா இதை பிங்க் ரேஞ்சர் கொஞ்சம் கூட காதுல வாங்கிக்காம அவளோட ஹிபிக்கு எதுவும் ஆயிருக்க கூடாதுன்னு நினைக்கிறா. இங்க அதே நேரத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம எல்லாருமே யோசிக்கிறாங்க. டஸ்டருக்கு இப்ப இவளை காப்பாத்துறதுக்காக என்ன பண்றதுன்னு யோசிக்கிறான். நீ ஒரு பாஸ் மாஸ்டரா இருந்து இவளை கேவலமா நடந்துப்பேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைன்னு இவ திட்டுறா. கொஞ்சம் இரு, நாங்க சரண்டர் ஆயிடுறோம், அவளை விட்டுடுன்னு நம்ம ஹீரோ சொல்றான். உனக்கு என்னாச்சு, ஏன் நீ இந்த மாதிரி சொல்றேன்னு மத்தவனுங்க எல்லாருமே நம்ம சாக்குராமாவை பார்த்து கேட்கிறானுங்க. இந்த ஒரு பொண்ணை காப்பாத்துறதுக்காக எடுத்திருக்க இந்த ஒரு முடிவை நினைச்சு சில பேர் ஓகே பண்றானுங்க. ஆனா இந்த மாதிரி பண்றது நம்மளோட உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது, அதனால நான் இந்த இடத்துல இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு அங்கிருந்து போயிடுறா. அப்புறம் இவனுங்க ரெண்டு பேர்கிட்ட கேட்கும் போது நீ ஏதாச்சும் பிளான் பண்ணி வச்சிருக்கியான்னு இவன் கேட்கறான். ஆமா வச்சிருக்கேன். அப்ப சரி இந்தா. பாஸ் மாஸ்டர் கிட்ட வெப்பன்ஸ் எல்லாரும் ஹேண்ட் ஒர்க் பண்ணிடுறானுங்க. இருந்தாலும் தப்பிச்சு போறதுக்கான ஒரு வழியை ஏற்படுத்தி அது அங்கிருந்து தப்பிச்சு போக ட்ரை பண்ணுது. இதுக்கு முன்னாடி நீங்க முட்டாள்தனமா பண்ணிருந்தீங்களே, இதுக்காக நான் உங்களை அதுக்கு மன்னிச்சு விட்டு உங்களை நல்லபடியா நான் பாத்துக்கிறேன்னு வேற சொல்லுது. அப்போ இஷிகபா வந்து அவர்கிட்ட இருக்கிற கொஞ்சோண்டு தெம்பை வச்சு பேச ஆரம்பிக்கிறாரு. எனக்கு இப்பதான் புரியுது சாக்குராமா எதுக்காக இந்த மாதிரி பண்ணான்னு. ஏன்னா அப்பதான் அவளால ஒரு ப்ளோ கொடுக்க முடியும். ஒரு அட்டாக் பண்றதுக்கு மட்டும்தான் அந்த கன்னுல பவர் இருந்துச்சு. மறுபடியும் அட்டாக் பண்றதுக்கு அந்த கன்னுல பவர் இல்ல. அது தப்பிச்சு போயிடக்கூடாதுன்னு இவ வேகமா போய் அந்த பறவையை பிடிச்சிடுறான். அப்போ செவத்தை உடச்சிக்கிட்டு வந்த வேகத்துல இன்னொரு பறவையும் காலி பண்ணிடுறானுங்க. லேட்டா வந்திருந்தாலும் நான் கரெக்டா வந்துட்டேன்ல, தப்பிச்சு போற மாதிரி போய் இவ உதவிக்கு ஆளுங்களை கூட்டிட்டு வந்திருக்கா. பாஸ் மாஸ்டர் இவங்களோட வெப்பன்ஸ் எல்லாத்தையுமே அழிச்சு விட்டுருது. இதுக்கப்புறம் உங்களால என்ன எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த பறவைங்களை வச்சு அட்டாக் பண்ணுது. ஆனா அதுங்க ரெண்டுத்தையுமே இவங்க ரொம்ப ஈஸியாவே அழிச்சிடுறானுங்க. நமக்குள்ள நடக்கிற எந்த ஒரு பிரச்சனை இல்ல, நான் ஒரு விஷயத்த உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் உங்ககிட்ட கொடுத்திருந்த எல்லா வெப்பன்ஸுமே ஒரிஜினல் இல்லைங்கண்ணா. இதை கேட்டு அந்த பாஸ் யோசிக்கிறதுக்குள்ளேயே அதை ரெண்டா ஸ்லாஷ் பண்ணிடுறானுங்க. இதுக்கப்புறம் உன்னோட உதவியே எனக்கு தேவையில்லைன்னு சொல்லி நம்ம ஹீரோ அதோட கதையை முடிச்சிடுறான். இஷிகாவா கடைசி வார்த்தைகள் பேசிட்டு அந்த இடத்துல இறந்து போயிடுறாரு. எல்லாரும் அதை நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. இது மட்டுமே என்னோட முடிவு கிடையாது, என்னோட எனிமீஸ் டிராகன் கீப்பர்ஸும் தான். பாஸ்ட்ல மாஸ்டர்ஸ் அட்டாக் பண்ணி நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க. போன வாரம் கூட 350 பேர்கிட்ட இறந்து போயிருக்காங்களாம். இது தொடர்ந்து அதிகரிக்க மட்டும்தான் வாய்ப்பு இருக்குன்னு அதோட சேர்த்து பேசிக்கிறானுங்க. மணி டிரான்ஸ்பர் பண்ற வெஹிக்கிள் வந்துருச்சு, இதுக்கப்புறம் எல்லாத்தையும் நீங்க பாத்துக்கோங்க. அந்த பொடியை தூக்குறதுக்கு நீங்க ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி தெரியுது, வேணா அதை எங்க கிட்ட கொடுத்துருங்க, நாங்க பாத்துக்கிறோம். மிஸ்டர் காமியா சொன்னது எல்லாமே ரொம்ப கரெக்டா இருக்குன்னு சந்தோஷப்படுறானுங்க. அந்த கிழவன் சொல்றது எதையுமே நம்பாதீங்க, அவன் எப்ப வேணா நம்மள காலாவாரி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எங்க கெட்டது நடந்தாலும் அதை தடுத்து நிறுத்துறதுக்காக நான் அந்த இடத்துக்கு வருவேன். இவன் ரியலா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்ல, காஸ் பிளேயரா தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி பெருசா எடுத்துக்காம விட்டாரானுங்க. ஆனா ரெட் கீப்பர் இவனுங்களை ஈஸியாவே தோக்கடிச்சாரா. அதுல ஒரு ஆள் மட்டும் நல்லா சண்டை போடுறதை பார்த்துட்டு நீ ரேஞ்சர்ஸ்ல சேர்ந்து இந்த உலகத்தை காப்பாத்துறதுக்கு ஒரு கை கொடுப்பியான்னு கேக்குறான். இந்த உலகத்தை சரி பண்றதுக்கு எனக்கு கொஞ்சம் கூட விருப்பமே கிடையாது.
அப்போ அந்த இடத்துக்கு டிராகன் வந்து ரெட் கீப்பர் கிட்ட ஏதோ ஒன்று சொல்லுது. தம்பிங்களா, எனக்கு ரொம்ப முக்கியமான வேலை வந்துருச்சு, அதனால இப்போதைக்கு உங்களை நான் மன்னிச்சு விட்டுறேன். அடுத்த வாட்டி இந்த மாதிரி எதுவும் பண்ணிடாதீங்க. அப்படி பண்ணீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. எல்லா காசையும் ரெட் கீப்பர் எடுத்துட்டு போயிட்டான்னு பார்த்தா அதான் இல்லை, அவனுக்கே தெரியாம ஒரு பாக்ஸை மட்டும் ஒளிச்சு வச்சிருந்திருக்கானுங்க. அதுக்கப்புறம் ஐடியா கொடுத்த மிஸ்டர் காமியா கூட சேர்ந்து ஜாலியா குடிச்சு என்ஜாய் பண்ணிட்டு இருக்கானுங்க. இந்த மாஸ்டர்ஸோட அட்டாக்கால நிறைய பேரோட லைஃப் ரொட்டீனே மொத்தமா மாறிடுச்சு. ஏன்னா நடந்துகிட்டு இருக்கிற சுச்சுவேஷன் வச்சு பார்க்கும்போது எப்ப வேணா இந்த உலகம் அழியறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. இதுல கிடைச்ச பணத்தை எடுத்துக்கொண்டு போய் ஒருத்தர்கிட்ட கொடுக்குறான். அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா அவரு தான் ப்ளூ கீப்பர். அவரும் என்னாச்சுங்கிற மாதிரி கேட்கிறாரு. நான் ரெட் கீப்பர் கூட கொஞ்சம் பிரச்சனையாயிடுச்சு. இதை கேட்ட இவர் பிரச்சனை பண்ணுவாருன்னு பார்த்தா அதான் இல்ல, ஜாலியா எடுத்துக்கிறாரு. இவர் ப்ளூ ரேஞ்சராகவே இருந்தாலும் இந்த குழந்தைங்களை பாத்துக்கிறதுக்கு அவரோட சொந்த முயற்சியில தான் எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா மாஸ்டர்ஸோட அட்டாக்ல நிறைய பேரோட வாழ்வையிலே மாறி போச்சு. நிறைய பேர் அவங்களோட வாழ்க்கையவே இழந்திருக்காங்க. எப்பயுமே இந்த குழந்தைங்களுக்காக அந்த மாஸ்டர்ஸ் எதிர்த்து சண்டை போடுறதுக்கும் நான் தயாரா தான் இருக்கேன்னு சொல்றாரு. எங்களுக்கு உதவி செஞ்சதுக்கு ரொம்ப நன்றின்னு இந்த குழந்தைங்க சொல்லும் போது கொஞ்சம் கூட கண்டுக்காம அங்கிருந்து போயிடுறான். ஒரு திருடனா இருந்தாலும் இங்க இருக்கிற குழந்தைங்களுக்கு உதவி செய்யணும்னு மனசு இருக்கு. ஆனா என்ன பண்றது, வாழ்க்கை எப்பயும் எல்லாருக்கும் ஒரே மாதிரி அமைஞ்சிராதுல. ஏதோ பெருசா கிரைம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி இவன் குரூப்ல இருக்கிறவனுங்க எல்லாரையுமே போலீஸ் பிடிச்சிடுறானுங்க. யோ, நீ எதுக்காக இந்த மாதிரி பண்ணேன்னு அந்த வயசானவனை பார்த்து கேட்கறான். உங்களுக்கு பணம் வந்துச்சுல, அதை நினைச்சு சந்தோஷப்பட வேண்டியது தானே தம்பி. நாங்க அதை கேட்கல, எங்களை இந்த அளவுக்கு பெரிய சிக்கல்ல சிக்க வச்சிட்டில, நீ எதுக்கு அதை நினைச்சு கவலைப்படுற? 5 வருஷத்துக்கு அப்புறம் நீ வெளில வரதானே போற. பேசிட்டு இருக்கும் போது தான் தெரியுது இத்தனை நாள் இவனுங்க கூட சுத்திக்கிட்டு இருந்தது ஒரு பாஸ் மாஸ்டர்னு. நான் இன்னும் உயிரோட தான் இருக்கேன் நானு. இவனுக்கே கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கு. ரெட் ரேஞ்சர் பேசும்போது தான் தெரியுது இதே மாதிரி ஏகப்பட்ட குழப்பத்தை நிறைய மாஸ்டர்ஸ் ஏற்படுத்திருக்கான். இதெல்லாத்தையும் தடுக்கிறதுக்கு நீ என் கூட ஜாயின் பண்ணிக்கிறியான்னு இவன் கேட்கும் போது அதுக்கு இவன் முடியாதுன்னு சொல்றான். சரி, நான் சொல்றதை கேட்டுட்டு அதுக்கப்புறம் உன்னோட முடிவெடு. நீ மயக்கமா இருந்த நேரத்துல ஒரு சண்டை நடந்துச்சு. அந்த சண்டையில ப்ளூ கீப்பர் பயங்கரமா அடி வாங்கிட்டாரு. இனிமே அவரால் மறுபடியும் ஒரு ரேஞ்சரா ஆகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. அதனாலதான் நான் உனக்கு இந்த ஒரு ஆஃபரையே கொடுக்குறேன். ஏன்னா நீ ஆசைப்படுற பவர்ஸை இந்த டிராகன் காட்ஸ் உனக்கு கொடுக்கும். டிராகன் கீப்பரை மாறினதுக்கு அப்புறம் அவர் நிறைய மாஸ்டர்ஸ் அழிக்க ஆரம்பிச்சாரு. இப்ப பிரசன்ட்ல இவர் ரொம்ப நேரம் சண்டை போட்டதுல ரொம்பவே சோர்ந்து போயிட்டாரு. கூட இருந்த ஆளை தான் வந்து அவரோட உயிரை கொடுத்து இவரை காப்பாத்துறாரு. நான் ஏற்கனவே பண்ண மிஸ்டேக்கை நான் மறுபடியும் பண்ண மாட்டேன், கண்டிப்பா இந்த வாட்டி ப்ரொடெக்ட் பண்ணுவேன்னு சொல்றாரு. ஆக்டிவ் ஃபேக்டோட பவரை பயன்படுத்தி அந்த பாஸ் மாஸ்டரோட கதையை முடிச்சு விட்டாரு. இதுல வேற இந்த பாஸ் மாஸ்டர் நான் தான் கடவுள் வேற சொல்லிட்டு இருந்துச்சு. நான் உனக்காக பழி வாங்கிட்டேன் ஐசோமி, அப்போ நான் செத்து போயிட்டேன்னு நினைச்சிட்டீங்களான்னு இவ கத்துறா. இத பாக்குற பக்கத்துல இருந்த புள்ள, ஐசோமி எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ஏன்னா நீ செத்து போயிடுவேன்னு நினைச்சிட்டேன்னு தெரியுமா, என் ஹீரோ என்னை காப்பாத்துறதுக்காக வந்தாரு, அதை நினைச்சு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்றா. கூட இருந்த ஆளை இறந்து போனதை நினைச்சு ப்ளூ கீப்பர் ரொம்ப வருத்தப்படுறாரு. அப்போ சீலிங்கை உடச்சுக்கிட்டு அந்த இடத்துக்கு யாரோ வர மாதிரி தெரியுது. ப்ளூ கீப்பரும் சண்டை போடுறதுக்காக அவரோட வெப்பனை கையில எடுக்கிறாரு. இப்போ டஸ்டர் ப்ளூ கீப்பர் கூட சண்டை போடுறதுக்காக வந்திருக்கான்.
இந்த இடத்துல இந்த எபிசோடு முடியுது. அடுத்த எபிசோட தான் என்ன நடக்க போகுதுங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். சில பேருக்கு கதை கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி தெரியலாம். ஆனால் அடுத்த எபிசோடு இல்லை அடுத்த சீசன்ல இருந்து தான் கதை வேற லெவலில் போகுதுன்னு நிறைய பேர் சொல்லியிருக்கானுங்க. அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நம்ம சீக்கிரமாக பார்த்தலாம். சரி, ரொம்ப பேசாம நம்ம அடுத்த எபிசோடில் உங்களை வந்து பார்க்குறேன். Bye, see you, take care, bye, love you all, see you again.